வருஷங்கள் கடந்து போனது. ஊர் ஜனங்கள் எல்லாம் கூடினாங்க. நம்மளால குடும்பம் நடத்த முடியலையே, எந்த நேரத்தில் அம்மோன் புத்திரர் வருவாங்களோ, எந்த நேரத்தில் பெலிஸ்தர் வருவாங்களோ என்று பயந்து பயந்து ஜீவிக்கிறோமே, இதுக்கு ஒரு முடிவே கிடையாதா? நம்முடைய விளைச்சலை நாம அனுபவிச்சு சாப்பிட முடியாதா? ஒரு வழி உண்டு. இவர்களை ஜெயிச்சா இனிமே அவங்க நம்ம ஊர் பக்கமே தலை காட்ட மாட்டாங்க. நம்ம ஊர் வாலிபங்க யாருமே அதுக்கு வரமாட்டேன்றாங்க. இதுக்கு என்ன செய்யலாம்? கூலிக்கு படையாளி வைக்கலாம். யாரை பார்க்கலாம்? நம்ம ஊருக்காரன், நாம துரத்தணுமே அந்த Jephthah இன்னைக்கு கூடிப்படையினுடைய தலைவனா இருக்கிறான். நம்மெல்லாம் போய் கேட்டோம்னா நிச்சயமா நமக்கு உதவி செய்வான். நம்ம ஊருக்காரன் இல்லையா? இல்லப்பா, உதவி செய்ய மாட்டான். அவன் எத்தனை முறை நம்ம கிட்ட கெஞ்சினானே, எனக்கு வாழ வழி இல்லை, எங்க அப்பா துரத்திட்டாங்க, எங்க அம்மா செத்துட்டாங்க, எனக்கு ஏதாவது ஒரு வீடு வேணும், நீ வேசியின் பிள்ளை, இந்த ஊர்லயே இருக்கக்கூடாதுன்னு நாம தானே துரத்தணும். இனி நாம போய் அவனை கூப்பிட்டோம்னாக்கா அவன் வருவானா? நிச்சயம் வரமாட்டான். இல்லைங்க, வேற வழியே கிடையாது. அறுவடை வரப்போகுது, அம்மோன் புத்திரன் வரப்போறானா பெலிஸ்தர் வரப்போறாங்களா தெரியாது. சீக்கிரமா ஏதாவது ஒரு முடிவுக்கு வரணும். அப்பதான் எல்லாரும் சேர்ந்து வெக்கத்தையும் விட்டு மானத்தையும் விட்டு எல்லாரும் யெப்தாவின் இடத்துல போனார்கள். போய் கெஞ்சினார்கள். நாங்க சொன்னதெல்லாம் மன்னிச்சிரு, நாங்க வெறுத்துட்டோம், உன்னை துரத்திட்டோம், அதெல்லாம் நீ மனசுல வைக்காத, இது உன்னுடைய ஊரு, இந்த ஊரை காப்பாற்ற வேண்டியது உன்னுடைய கடமை, நீ தான் எப்படியாவது காப்பாற்றணும். அப்பதான் அவன் சொன்னான், நானு அந்த பெலிஸ்தரை ஜெயிச்சு காமிக்கிறேன், பதிலுக்கு நீங்க என்ன செய்வீங்க? நீ என்ன கேட்டாலும் செய்வோம், உங்களுக்கு எங்களை நியாயாதிபதியா நீ வெப்பியா அப்படின்னு கேட்டான். அப்பதான் எல்லாரும் யோசனை பண்ணாங்க, எவனை நம்ம ஊரை விட்டு துரத்தணுமோ அவனை நம்ம தலைவனை ஆக்கி அவன் சொல்ற மாதிரி நம்ம கேட்டாகணும். அவன் தான் நியாயாதிபதி, எல்லாம் நம்ம சண்டையெல்லாம் தீர்த்து வைக்கிறவன் அவனா தான் இருக்கணும். எவ்வளவு பெரிய அவமானம் இல்லையா? ஆனாலும் வேற வழி கிடையாது. ஊர்க்கார எல்லாரும் சொல்லிட்டாங்க, அவனை தவிர வேற யாரும் நம்மளை காப்பாற்ற முடியாது. உடனே ஒத்துக்கிட்டாங்க, நீ ஜெயிச்சிட்டனா நீ நியாயாதிபதியாக வரலாம். சொன்ன உடனே இவன் சொன்னான், சரி எனக்கு டைம் கொடுங்க, நீங்க போயிட்டு வாங்க. அதுக்கப்புறம் இவன் என்ன செஞ்சான் தெரியுங்களா? நேரா மிஸ்பாவுக்கு போனான். மிஸ்பா என்பது தேவனோடு உறவாடுகின்ற இடம், தேவனோடு உடன்படிக்கை செய்கின்ற இடம். தனக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் மிஸ்பாவிடத்திலே போய் அந்த இடத்துல உட்கார்ந்து என் தேவனோடு கூட அவன் பேசுவான். ஆண்டவரே, இவங்க என்ன துரத்துனாங்க, இப்ப இவர்களுக்கு தலைவனாக என்ன ஆக்குறாங்க, உண்மையில என்னை இவங்க மதிப்பாங்களா?
எனக்கு இந்த இடத்துல எனக்கு வெற்றி கிடைக்குமா? அவங்க பெலிஸ்தர்கள் பெரிய படை, நான் என்னால ஜெயிக்க முடியுமா? நீர் என்னோடு கூட வந்தீர்னா நான் ஜெயிக்க முடியும். மிஸ்பா தேவனோடு கூட பேசுகின்ற இடம். அவன் ரவுடித்தனமா இருந்தாலும் காரணம் ஊரும் குடும்பமும் பெத்தவங்க கூட அவனை வெறுத்த நிலைமையில வேற எங்க போய் சேருவான்? சில சமயத்துல நம்முடைய பிள்ளைகளை சரியானபடி வளர்க்காத சமயத்துல வீட்டை விட்டு நம்ம வெளியே துரத்துறோம். அன்பு காட்ட யாரும் இல்லாததுனால யாருகிட்ட போவான்? ரவுடி கிட்ட தான் போய் சேருவான். வேலையற்றதுகள் எல்லாமே அப்படிப்பட்ட குண்டாசுகளாக, கூலி படையாளிகளாக அவங்க தான் இப்ப மாறிட்டு போறாங்க. ஆனா அவங்கள அன்பு காட்டி அவங்களுக்கு ஆலோசனை சொல்ல சைக்காலஜிஸ்டை கொண்டு போய் காண்பித்து கவுன்சிலிங்க்கு அவனை வச்சு இப்படி பிள்ளைகளை திருத்த முயற்சி பண்ணணுமே தவிர வீட்டை விட்டு துரத்துவதல்ல. எங்கெங்கெல்லாம் போய் ஆத்ம ஆதாயம் பண்றோம், ஆனா வீட்டுக்குள்ள இருக்கிறவங்களை ஆதாயம் பண்ண நம்மளால முடியல. ஆக இப்படிப்பட்ட நிலைமையில யெப்தாவினுடைய நிலைமையும் அப்படிதான் இருந்தது. ஆனா ஆண்டவரே அவனை மறக்கவில்லை. ஆண்டவரோடு கூட பேசுகிறவனாக இருந்தான். உனக்கும் எனக்கும் என்னுடைய வாழ்க்கையிலையும் நிறைய பிரச்சனை இருக்குது. ஆனா எல்லாவற்றையும் நம்ம குடும்பத்தினர் புரிஞ்சுக்க மாட்டாங்க. ஆனா புரிந்து கொண்டவர் ஒருத்தர், அவரோடு கூட பேச நமக்கு ஒரு மிஸ்பா வேணும். நமக்கு ஒரு மிஸ்பா வேணும், ஆண்டவரோடு பேசுகிற இடம். ஒருத்தர் காமிச்சாரு, தோ எங்க வீட்டு பக்கத்துல அந்த மரம் ஒண்ணு இருக்கு பாருங்க. ஆமா, அதுதாங்க என்னுடைய மிஸ்பா. எங்க வீட்டுக்குள்ள வசதி கிடையாது, பயங்கர பிள்ளைங்க சத்தம், ஜெபம் பண்ண முடியாது. அங்க போய் உக்காருவேன், என் ஆண்டவர் என் ஜெபத்தை கேட்க வருவார். அது என்னுடைய மிஸ்பா. என்னுடைய வேதனையெல்லாம் நான் சொல்லுவேன், அதுதான் என்னுடைய மிஸ்பா. பம்பாயில தாராவின்னு சொல்லப்படுகிற ஒரு இடம் இருக்குது, ஸ்லம் ஏரியா. உலகத்திலேயே மிக அதிகமான ஸ்லம் நிறைந்தது அந்த தாராவி தான். எல்லாம் குட்டி குட்டி வீடுங்க தான், 2 அடுக்கு மேல கட்டவே கூடாது. 12க்கு 10 நீளமுள்ள அந்த வீட்டுக்குள்ள 18 பேர் குடியிருப்பாங்க. அண்ணன் பொண்டாட்டி, அண்ணன் தம்பி பொண்டாட்டி, அம்மா அப்பா எல்லாம் அந்த வீட்டுக்குள்ளேயே. ஆராதனைக்கு கன்வென்ஷனுக்கு அங்க போன சமயத்துல அந்த வீட்டுல ஜபத்துக்காக அந்த அவங்க மிஷினரி ஜப கூட்டத்தை நடத்துற ஒரு தாய், அவங்க வீட்டுக்கு ஜபத்துக்காக போனோம். மத்தியான சாப்பாடு அங்கதான். ஐயரும் நானும் நேரா அங்க போனோம். அப்ப நான் சொன்னேன், இவ்வளோ சின்ன வீட்டுல நீங்க எப்படிமா குடியிருக்கிறீங்க, அதுவும் 11 பேர் இருக்கிறீங்களாமே, உங்க மூத்த பையனும் மனைவியும் இங்கதான் இருக்கிறாங்களாம், தங்கச்சிக்காரி உங்க மக கடைசி மக கல்யாணம் ஆகாதவா அவளும் இங்கதான் இருக்கிறாங்களா? ஆமாங்க, மொத்தம் 11 பேர் நாங்க இங்க இருக்கிறோம். இதுல எப்படிங்க நீங்க குடும்பம் நடத்துறீங்க? அதுதாங்க இந்த தாராவியில் இருக்கிற எல்லா வீட்லயும் இதே நிலைமை தான்.
காலையில ஆம்பளைங்க எல்லாம் வெளியில ஓப்பன் யூனிவர்சிட்டிக்கு போயிடுவாங்க வெளிக்கு இருக்கிறதுக்கு. இங்க எங்களுடைய வீட்டுக்குள்ள பெண்களுக்கென்று தனி இடம் கிடையாது. அவங்க வெளியே போன உடனே பெண்கள் குளிக்கிறதுக்கு அந்த மூலை இருக்குது பாருங்க, அங்க ஒரு ஓட்டை இருக்குதே, அங்கதான் நாங்க குளிக்கிற எங்களுடைய பாத்ரூம் அதுதான். ஒவ்வொரு பெண்களும் குளிச்சு முடிச்சிருவாங்க. அப்புறம் வெளியே போனவங்க எல்லாம் வீட்டுக்குள்ள வருவாங்க. அங்க வர்ற வழியிலேயே அங்க குளிச்சிருவாங்க. குளிச்சுட்டு ஈர துணியோட வீட்டுக்கு வருவாங்க. இந்த மூலை இருக்குது பாருங்க, இதுதான் எங்க கிச்சன். நாங்க எல்லாம் சமைச்சு முடிஞ்ச உடனே சாப்பாடு சாப்பிட்டு முடிச்ச உடனே கழுவி எல்லாம் தொடச்சி சாக்கு பையில போட்டு மூட்டை கட்டி மூலையில வச்சிருவோம். எல்லாம் வெளியே போயிடுவாங்க. அந்த மூலை இருக்குது பாருங்க, அங்கதான் நான் பாய் போடுவேன். அதுதாங்க என்னுடைய மிஸ்பா. என் புருஷனை பத்தி, அவன் நல்லா சம்பாதிக்கிறான், ஆனா குடிக்காம வீட்டுக்கு வரமாட்டான். அவனாலேயே எங்க வீட்டுல வேதனை. அந்த மிஸ்பா அந்த இடத்துல தாங்க என் ஆண்டவரோடு உறவாடினேன். என் வாழ்க்கை மாற்றப்பட்டதே அந்த இடத்துல தான். என் ஆண்டவர் என்னை சந்திச்சதும் அந்த இடத்துல தான். அதன் மூலியமா தான் இவ்வளோ பெரிய குடும்பத்தை என்னால நடத்த முடிந்தது. சின்ன வீடு தான், நீ நினைச்சா அந்த வீட்டுக்குள்ள ஒரு மிஸ்பாவை நீ உருவாக்கலாம். உன் ஆண்டவரோடு பேச ஒரு குறிப்பிட்ட இடத்தை நீ உண்டாக்கிக்கோ. நான் வீட்டுல ஜெபிக்கும் போது நான் ஜெபிச்சேன்னா என் மனைவி ஆபீஸ்க்கு போயிடுவாங்க. நான் ஆபீஸ்ல ஜெபிக்க போயிட்டேன்னா என் மனைவி படுக்கையிலேயே அங்க ஜெபம் பண்ணுவாங்க. எங்க ரெண்டு பேருக்கும் அந்த ரெண்டு தான் மிஸ்பா, தனிமையான நேரம். ஆனா எல்லாருமே கூடிட்டாங்களா, பாத்ரூம் தான் மிஸ்பா. தொந்தரவே படாத ஒரு இடம், யாரும் கதவு தட்டாத இடம். அந்த இடத்துக்குள்ளதான் யாரும் வராத அந்த இடத்துக்குள்ள முழங்கால் படியிட்டு பிரச்சனைகளை சொல்லுவாங்க. தேவன் இடத்தை பார்க்கிறவர் அல்ல, அழுக்கை பார்க்கிறவர் அல்ல, உள்ளத்தை பார்க்கிறவர். ஆகவே எந்த இடத்துல உன் ஆண்டவரை நீ கூப்பிடுறியோ அவர் பக்கத்திலே வருகிறார். 145ஆம் சங்கீதம் 18வது வசனம், தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும், உண்மையாய் தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் அவர் சமீபஸ்தராக இருக்கிறார். நீ உண்மையா உன் பிரச்சனைய நீ ஆண்டவருடைய சமூகத்துல நீ கேட்கிற அப்படின்னாக்கா, ஆம்பிளிஃபைட் பைபிள்ல அந்த வார்த்தைக்கு என்ன எழுதியிருக்கு தெரியுங்களா? தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும், அது கரெக்ட். உண்மையாய் தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும், அந்த வார்த்தைக்கு விளக்கம் கொடுக்குது. இந்த விஷயத்தை நீர் தலையிடாம சரிப்படுத்த முடியாது, என்னால சரிப்படுத்த முடியாதுன்ற அந்த அர்த்தத்துல உண்மையாய் தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும், நீர் தலையிடாம என் மகன் சரிப்படுத்த முடியாது, என் மகளை சரிப்படுத்த முடியாது, என் மருமகளை சரிப்படுத்த முடியாது, என் புருஷனை சரிப்படுத்த முடியாது, நீ தலையிட்டாதான் முடியும். அப்படி உண்மையாய் ஜெபிக்கிற இடம் எந்த இடமானாலும் சரி, உனக்கு ஒரு மிஸ்பா வேணும். தேவன் சந்திக்க ஆசைப்படுகிறார், உன் பிரச்சனைகள் எல்லாம் கேட்க ஆசைப்படுகிறார். அந்த மிஸ்பாவில இவன் தன்னுடைய நிலைமையெல்லாம் எடுத்து சொல்லியிருப்பான். இவன் என்ன சொல்லியிருப்பான் ஆண்டவர்கிட்ட?
ஆண்டவரே, என்னுடைய குடும்ப பேக்ரவுண்டு உமக்கு நல்லா தெரியும், புகழக்கூடிய அளவுக்கு அல்ல என்னுடைய பேக்ரவுண்டு. எங்க அம்மா, உங்க அம்மா எப்படின்னு கேட்டாங்கன்னா எல்லாம் கூனி குறுகி போயிடுவேன். ஒரு வேசியின் மகன் சொல்ல எனக்கு எப்படி மனசு வரும்? 4 பேருக்கு முன்னாடி உங்க அப்பா யாருன்னு கேட்டா எனக்கு வெக்கமா இருக்குது. அவன் ஒரு குடிகாரன், ரோட்ல 2-3 இடத்துல விழுந்து கிடத்திருப்பானே, பார்த்திருப்பீங்களே. எப்படி இருக்கும் அந்த பெத்த பிள்ளைக்கு அல்லது அந்த வீட்டில் இருக்கிற மகளுக்கு மனசு எப்படி இருக்கும் யோசனை பண்ணி பாருங்க. இன்னைக்கு நிறைய பேருடைய வீட்டில் இப்படிதான் இருக்குது. பகல் சமயத்துல கவுன்சிலிங்க்கு வருவாங்க. ஒரு சகோதரி தன்னுடைய குடும்பத்துக்காக ஜெபிக்க வந்தாங்க. கூடவே ஒரு குட்டி பிள்ளை, 4 வயசு பிள்ளை, அவளையும் கூட்டிட்டு வர்றாங்க. இவங்களுக்கு ஜெபம் பண்ணி முடிச்சிட்டேன். முடிச்சிட்டு பொதுவா முடிச்சு ஜெபம் பண்ணியாச்சு. கடைசியில் அந்த அம்மா சொன்னாங்க, இவ எங்க பக்கத்து வீட்டு புள்ள, இவ 5 வயசு ஆகுது, அக்கா அக்கா நீ ஜெபம் பண்ண போறியே, என்னையும் கூட்டிட்டு போக்கா, நானும் வர்றேன். அவ ரொம்ப ஆசைப்பட்டா, கூட்டிட்டு வந்தேன். அவளுக்கும் சும்மா தலையில கை வச்சு ஜெபம் பண்ணி விடுங்க அப்படின்னு கேட்டாங்க. அப்ப நான் அவளை கிட்ட வந்து, ஏம்மா இவ்வளோ சின்ன பிள்ளையா இருக்கிறியே, எதுக்காகம்மா உனக்கு ஜெபிக்கணும்? படிப்புக்கா? இல்ல இல்ல. வீட்டுல யாருக்காவது வியாதியா? இல்ல, யாருக்கும் வியாதி இல்ல. பின்ன எதுக்காகம்மா ஜெபம் பண்ணணும்? உனக்கு என்ன விஷயம்? அழுக தொடங்கிட்டா. சொல்லுமா, என்ன உனக்கு ஏதாவது வயிற்று வலியா? இல்ல இல்ல. பின்ன எதுக்கு ஜெபிக்கணும்? எங்க அப்பா சாகணும், எங்க அப்பா சாகணும், அதுக்காக தான் ஜெபம் பண்ண வந்தேன். பகீர்னு ஆயிப்போச்சு. சாகறதுக்காக இது வரைக்கும் என் வாழ்க்கையில ஜெபம் பண்ணதே கிடையாதே. இந்த சின்ன புள்ள சொல்றாளே, அதுவும் பெத்த தகப்பன் சாகணும்ன்றாளே, என்னம்மா உங்க அப்பா மேல உனக்கு அவ்வளவு வெறுப்பு? இல்ல, தினம் குடிச்சிட்டு வந்து எங்க அம்மாவை தலைமுடிய புடிச்சு எட்டி எட்டி உதைப்பாங்க. நாங்கெல்லாம் பெஞ்சு கடியில பூந்துக்குவோம். என் தம்பியை இழுத்து பூத்திக்குவேன், அந்தாண்ட கொண்டு போக மாட்டேன். எங்க அப்பா கால் மிதிச்சு பட்டு அவன் கால் உடஞ்சிருமேன்னு பிடிச்சி நான் இழுத்துக்குவேன். விடிய விடிய எங்க அம்மாவை அடிப்பாங்க. அவரா ஓஞ்சி போனதுக்கு அப்புறம் அவ்வளோ அடி வாங்கிட்டோம். எங்க அம்மா அந்த ஆளை பிடிச்சி, எங்க அப்பாவை பிடிச்சி கட்டில படுக்க வச்சு இதெல்லாம் கூப்பிட்டு பாய் போட்டு எங்களை படுக்க வைப்பாங்க. விடிகால நேரத்துல தான் எங்க அம்மா தூங்குவாங்க, நாங்க தூங்குவோம். ராத்திரி எப்ப வருதோ வருதோ, எங்க அப்பா எப்படி வரப்போறாரோ பயந்துகிட்டே இருப்போம். இன்னைக்கு ராத்திரியும் தூங்க முடியாது, நாளைக்கு ராத்திரியும் தூங்க முடியாது. எங்க அம்மா பட்ட பாடு, நெட்டியில தையலு, கையில தையலு, கிழிச்சி குத்தி எங்க அம்மாவை சித்திரவதைப்படுறாங்க. எங்க அம்மா கூலி வாங்கி தான் எங்களுக்கு ஒருவேளை சாப்பாடாவது கொடுக்கறாங்க. எங்க அப்பா கூலி வாங்கினா அத்தனையும் சாராய கடைக்கே போயிடுது. எங்க அப்பா எனக்கு வேணாம், எனக்கு அம்மா இருந்தா போதும், எங்க அப்பா சாகணும்.
உங்க வீட்டுக்குள்ளேயும் பெத்த பிள்ளைங்க யாராவது உன்னை பத்தி எங்க அப்பா ரொம்ப மோசம், அவராலே என் குடும்பத்துக்கு கெட்ட பேரு, எங்க அப்பா செத்தா நல்லது, அப்பதான் எங்க குடும்பத்துக்கு நல்லது, அப்படி யாராவது உன் மகளோ உன் மகனோ உன்னை பத்தி சொல்றாங்கன்னாக்கா, ஆண்டவர்கிட்ட அப்படி ஒரு கம்ப்ளைண்ட் போச்சுன்னா உன் நிலைமை என்ன ஆகும்னு யோசனை பண்ணிப்பாரு.